ஒலிம்பிக் வீரர் தனது மனைவியிடம் மன்னிப்பு கேட்டு பதிவிட்ட இன்ஸ்டாகிராம் பதிவொன்று தற்போது வைரலாகி வருகின்றது. இத்தாலிய உயரம் தாண்டும் வீரரும் ஒலிம்பிக் சாம்பியனுமான ஜியான் மார்க்கோ தாம்பேரி என்ற வீரர் நேற்று தொடங்கிய பாரிஸ் ஒலிம்பிக்கில் பங்கேற்றுள்ளார். இத்தாலி நாட்டின் சார்பில் நேற்று முன்தினம் இரவு செயின் நதி மீது படகில் நடந்த தொடக்க விழா அணிவகுப்பில் இத்தாலிய கொடியை அவர் ஏந்தி சென்றார். இந்த நிலையில் அன்றைய இரவு தனது திருமண மோதிரத்தை செயின்ஸ் நதியில் அவர் தொலைத்துள்ளார். அதற்கு அவர் தனது மனைவியிடம் கேட்டுள்ள கவிதையை தற்போது சமூக வலைத்தளங்களில் வைரலாகியுள்ளது. அந்த பதிவில் அவர் மேலும் தெரிவிக்கையில், என்னை மன்னித்து விடு அன்பே, இத்தாலிய கொடியை உயர பிடித்திருக்கும் போது என் கையில் இருந்து மோதிரம் நழுவிய தருணத்தில் அது படகின் உள்ளே விழுந்துவிடும், எடுத்துக் கொள்ளலாம் என்று ஒரு சிறிய நம்பிக்கை இருந்தது. ஆனால் அது கீழே விழுந்து தவறான திசையில் எகிறி நதிக்குள் சென்றது. ஏதோ அது அங்குதான் இருக்க வேண்டும் என்று விரும்பியது போல் இருந்தது. சில கணம் நான் உறைந்து நின்றேன். ஆனால் இது நடந்துதான் தீரும் என்றால் இந்த நதியை விட சிறந்த ஒரு இடத்தை என்னால் கற்பனை செய்திருக்க முடியாது. காதலின் நகரமான பாரிஸில் உள்ள இந்த நதிப்படுக்கையில் அந்த மோதிரம் என்றென்றைக்கும் நிலைத்து இருக்கும். நேற்று நடந்த இந்த துரதிருஷ்டவசமான சம்பவத்தில் ஒரு கவித்துவமான தன்மையும் இணைந்தே இருக்கிறது என்று நான் நினைக்கின்றேன். நீ விரும்பினால் உனது மோதிரத்தையும் இந்த நதியில் வீசிவிடலாம். அவ்வாறாக இருவரின் மோதிரங்களும் நதியில் ஒன்று சேரும். இதில் இன்னொரு நன்மையும் உள்ளது. நீ அடிக்கடி என்னிடம் கேட்பது போல் நாம் உறுதிமொழி கூறி புதிதாக மீண்டும் ஒரு முறை திருமணம் செய்து கொள்ளலாம் என அவர் தெரிவித்துள்ளார்.